ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவோட முதல் கட்சியாக தமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்துச்சு. அதில் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாவும் சேர்ந்துட்டாங்க. அதை இன்னைக்கு தமாகவோட நிறுவன தலைவர் ஜி.கே.வாசன் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவோட நம்ம தமிழ்மாநில காங்ரஸ் ஒன்று சேர்ந்து போட்டியிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமாகவோட கொடுக்கப்படுற சிம்பிளில் தமாக கட்சி நிற்கும் அப்படின்ட்டும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிஜேபியோட இன்னும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே பிஜேபி பக்கம் போகிறதுக்கான நிலைப்பாடை எடுத்ததுக்கான சமிக்கைகள்லாம் நமக்கு முன்னாடியே தெரிந்தது. அதனால் ஜான் பாண்டியன் அவர்கள் அந்த அந்த சைடு அவருக்கு பக்கம் பிஜேபி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே போல் ijk இந்திய ஜனநாயக கட்சின்னு சொல்கிற பாரிவேந்தனோட கட்சியை பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டாங்க, என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் அந்த கட்சி சார்பாக தான் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்ட்டு பாரிவேந்தர் முன்னாடியே சொல்லிட்டாரு. அதன் விளைவாக என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். புதிய தலைமுறையோட சில நாட்களாக வர கருத்து கணிப்பில் எல்லாத்துலேயுமே பிஜேபி வந்து எல்லாத்துலேயுமே முன்னிலை இருக்கிற மாட்டமும் மோடியையே அனைத்து பேர் விரும்புகிற மாட்டமும் இந்த கருத்து கணிப்பெல்லாம் வருது. இதன் மூலமே இதோட உண்மை நண்பகத்தன்மையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது ijk பாரிவேந்தர் அவர்களோட சேனல் தான் அந்த புதிய தலைமுறை. அது மட்டும் இல்லாமல் பிஜேபியை சேர்ந்த நைகா நாகேந்திரன் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் சில சில கட்சிகள்லாம் பிஜேபி பக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தேர்தல்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே தேர்தல் டேட்டு சொல்லிடுவாங்க, அதுக்குள்ளாட்டியும் இன்னும் சின்ன சின்ன ஒரு கட்சிகள்லாம் வந்து சேரும் அப்படின்ட்டும் அவர் நம்பிக்கை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இப்போதைக்கு தமாகவோட ஜி.கே.வாசன் வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன்னாடி தமிழ்மாநில காங்ரஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தாங்க. அந்த உடன்பாட்டில் தொகுதி உடன்பாட்டில் ஒரு குறிப்பிட்ட சீட்டை ஒதுக்கி ஒரு ராஜ்யசபா சீட்டும் வந்து தமிழ்மாநில காங்ரஸ் கேட்டிருந்தாங்க. அப்படி தமிழ்மாநில காங்கிரஸோட ஜி.கே.வாசன் இப்போ வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாரு. அது யார் தேர்ந்தது எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் அதிமுகவில் மொத்தம் அறுபத்தாறு வேட்பாளர்கள் மொத்தம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அது மூலமாக ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கலாம். அதன்படி ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக ஜி கே வாசனை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில தான் கடந்த வாட்டி ஜி கே வாசனுக்கு அதிமுக ராஜ்யசபா சீட்டை கொடுத்ததுனால இந்த தடவை தேமுதிக அதிமுக பக்கம் வந்துச்சு அப்படின்னா தேமுதிக எங்களுக்கு பதினான்கு சீட்டு பதிமூன்று சீட்டு வேணும், கூடவே ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அவ்வளோ சீட்டு ஒதுக்க முடியாது, அவங்களுக்கு பதிமூணு பதினாலு ஒதுக்க முடியாது. அவங்களுக்கு குறைந்த சீட்டை ஒதுக்கிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டாக கொடுத்தோம்னா அவங்க அமைதியாக இருந்துருவாங்கன்ட்டு அதிமுக கணக்கு போடுறதுனால இந்த வாட்டி ஜி கே வாசனுக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் இழுபறி இருந்தது. அதனால தான் ஜி கே வாசன் நமக்கு அவங்க சீட்டு கொடுப்பாங்க, ஆனால் ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டாங்க. வெற்றி பெற ரெண்டு சைடு இருந்தாலும் வெற்றி பெற போகிறது இல்லை, ஆனால் பிஜேபி சைடு இருக்கிறதுனால ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்ட்டு அவர் நம்பிக்கையில் தான் இப்போ பிஜேபி பக்கம் போயிருக்கார். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமே அமித்ஷாவோட ரெக்கமெண்டேஷனில் தான் அதிமுகலேருந்து ஜி கே வாசனுக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு ஒதுக்க ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கானதை பல செய்தி தொடர்பாளர்கள் அந்த சந்திப்பிலேயே முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு போலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு அதிமுகவோட சேர்றதுனால தமிழ்மாநில காங்கிரஸுக்கு எந்த ஒரு பலனும் ஒரு சீட்டும் கன்வெர்ட் ஆகாது அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி பிஜேபியோட கூட்டணி சேர போகிறதா இந்த அறிவிப்பை அவர் திட்டவட்டமாக வெளிப்படையாக சொல்லிட்டார். அதுபோக அதிமுகவுடனும் எந்த ஒரு விமர்சனமும் இல்லாமல் அவங்களை எதுவுமே விமர்சிக்காமல் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாட்டோட வளர்ச்சி, அதாவது நாட்டோட வளர்ச்சியையும் நாட்டோட பாதுகாப்பையும் பார்க்குறதா அவர் சொல்லியிருந்தார். நாட்டு மக்களை அவர் பார்க்கல, நாட்டோட வளர்ச்சியும் நாட்டோட பொருளாதார வளர்ச்சியையும் பாதுகாப்பையும் வந்து கருதி பிஜேபியோட போகிறதா தமிழ்மாநில காங்ரஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். அது மொத்தம் ஜி கே வாசன் யாருன்னு தெரியும், மூப்பனார் அவர்களோட மகன் தான் ஜி கே வாசன். இவர் வந்து முன்னாடியே மத்திய கேபினெட்லலாம் அமைச்சராக இருந்தவர் தான், கப்பல் துறை அமைச்சரெல்லாம் இருந்தவர் தான். இவர் ஒரு காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட பிளவுனால தமிழ்மாநில காங்கிரஸ்னு மூப்பனார் தொடங்கினார். இப்படி தொடங்கப்பட்ட கட்சியை இவர் தொடர்ந்து நடத்திட்டு வர்றாரு. இப்படிப்பட்டவர் ரொம்ப எதிர்க்கு முரணாக இருக்கிற பிஜேபியோட கூட்டணி சேர்ந்திருக்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குன்ட்டு செல்வ பெருந்தகை, காங்கிரஸோட செல்வம் பெருந்தகை இன்னைக்கு செய்தியாளர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிமுக அதோட ரெண்டு அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சு ரெண்டு ராஜ்யசபா பேரை செலக்ட் பண்ணி அனுப்பலாம். அப்படி பார்த்தோம்னா ஏற்கனவே இந்த ரெண்டு ரெண்டு ராஜ்யசபா சீட்டு அவங்க உத்தரவாதமாக பாமகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் தேமுதிகவை உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு, ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு சீட்டை கொடுத்து அந்த கட்சிகளை அதிமுகவோட கூட்டணி சேர வைக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட வியூகமாக இருக்குது. அதை அவர் கிட்டத்தட்ட நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டார். ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் பதினோரு சீட்டுக்கு கீழே குறைய மாட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப விடாபடியாக ரொம்ப பிடிவாதமாக ராமதாஸ் பதினோரு சீட்டு கேட்டாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒம்பது சீட்டு வரைக்கும் அவங்க உயர்த்தி கொண்டே வந்தாங்க. அதுக்கு மேலே அவங்க ஏற மாட்டேன்ட்டாங்க. ஆனால் நேற்றைய நிலவரப்படி மொத்தம் பத்து சீட்டுகள் வந்து பாமகவுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்ட்டு சொன்னதுனால அதில் சமரசம் ஏற்பட்டிருக்கிறதா சில செய்திகள்லாம் வெளியில் வருது. இன்னும் ஓரிரு நாட்களில் பாமக அதிமுகவோட கூட்டணி குறித்து வெளிப்படையாக அறிவிக்கப்படும் அப்படின்ட்டும் சில பாமகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பொறுத்தான் பார்க்கணும். அதே போல் தேமுதிகவும் இப்போது அதிமுக போகிற பக்கம் போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு குறைந்த சீட்டு ரெண்டு மூணு சீட்டு கொடுத்தாலும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுனால அதிமுக பக்கம் அவங்க எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் போய் சேருவாங்கங்கிறது திட்டவட்டமாக நமக்கு தெரியுது. ஏன்னா தேமுதிகவுக்கு பெருசாக ஓட் பேங்க் இல்லை. இப்போ விஜயகாந்த் இறந்த இதை வச்சு தான் அவங்க போய் அங்கே சேர்ந்துருக்காங்க. அதுதான் அந்த ஓட்டு தான் இருக்குது. ஏற்கனவே அவர்கள் வந்து ஒரு சதவீதம் ஓட்டுக்கிட்ட தான் வச்சிருக்கிறாங்க கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு பெருசாக இப்போ ஓட்டு ஒன்று ஏறிட போகிறதில்ல. அதனால இந்த விஜயகாந்த் மறைவை வைத்து அந்த சிம்பதி ஓட்டை வந்து கொஞ்சம் அதிமுக பக்கம் அறுவடை பண்ணணும்ட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறதுனால இந்த பாமகவையும் தேமுதிகவையும் அவர் விடாமல் பிடிச்சிட்டு இருக்காரு. மற்றவங்க யார் போனாலும் அதை பற்றி கவலைப்படாததுனால இந்த ரெண்டு இது மட்டும் நமக்கு போதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக இருக்காரு. அது போக இன்னைக்கு தமாகவோட ஜி கே வாசன் அங்கே போய் நம்ம பிஜேபி தலைவர்களோட போய் சேர்ந்து இந்த கூட்டணியை வந்து கன்ஃபார்ம் பண்ண இந்த இதே டயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸோட இளைஞர் அணி தலைவர் வந்து போய் நேரில் பார்த்து, நாங்கள் இது வந்து ஒரு தேர்தலுக்காக தான் அங்கே போயிருக்கிறோம், மற்றபடி வந்து எங்களுக்கு உங்களோட எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதா ஒரு விளக்கம் கொடுத்ததாக செய்தியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இது எப்படின்னா சீட்டு, அதாவது சீட்டு ஓட்டுக்காக தான் நாங்கள் அந்த கட்சியோட இருக்கோம், சீட்டு அவங்களுக்கு இதயம் உங்களுக்கு அப்படிங்கிற மாட்டோம் ஒரு வசனங்கள்லாம் பேசிட்டு இப்போ நகர்ந்து போகிறாங்க தமாகாவை சேர்ந்த நிர்வாகிகள்லாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு அணியாக ஒரு சைடாக நிற்க, அதுபோக இந்த ஆப்போசிட்டில் நிற்கிற அதிமுகவுக்கு எந்த தொகுதியும் கிடைக்க போவது இல்லை அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை கிடைச்சாலும் அதோட கூட்டணியில் இருக்கிற பாமகவுக்கு தருமபுரி தொகுதி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை தவிர பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அங்கே கன்னியாகுமரி தொகுதியை ஒரு இழுபறியோடு சேர்ந்து வேணால் கைப்பற்றலாம். அது வந்து நிறையா போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அது கைப்பற்ற மாட்டம் இருக்கும். அது வேணால் முயற்சி பண்ணலாம். மிச்சம் உள்ள இடங்களெல்லாம் திமுக கைப்பற்றுங்கிறது அரசியல் விமர்சகர்களுக்கு மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. இது போக இது இல்லாமல் நாம்தமிழர்கட்சி தனியாக நிற்கிறாங்க. அவங்க ஒரு ஓட் பர்சன்டேஜ், இரட்டை இலக்கு ஓட் பர்சன்டேஜை நிச்சயமாக எட்டு எட்டுவாங்க அப்படின்ட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு வர்றதுனால இந்த தேர்தல் எதுமாட்டம் ஒரு விளைவை ஏற்படுத்த போது ஆளாளுக்கு ஓட்டை பிரிக்கிறதுனால இந்த திமுகவுக்கு மீண்டும் சாதகமாக மாறப்போகுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது போதாததுக்கு டெல்லி பிஜேபி தென் தென் இந்தியாவில் அதிகமான இடத்த பிடிக்கணும், ஒரு சராசரியான ஓட் பேங்கை வந்து நம்ம வலிமையை காட்டணும் அப்படிங்கிறதுனால பல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. அதன் விளைவு தான் இப்போ விஜயதரணி அவர்கள் மாறி இப்படி பிஜேபியில் சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் காங்கிரஸை சேர்ந்த சசி தரூர் திருவனந்தபுரத்தில் தொடர்ந்து மூன்று முறையாக போட்டி போ போட்டியிட்டு மக்களவை தொகுதியில் ஜெயிச்சு அங்கே போயிருக்காரு. அவரை எதிர்த்து நடிகை சோபனா அவர்களை களமிறக்க போவதாக பிஜேபி நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு தொகுதியில் கீர்த்தி சுரேஷ் அவர்களோட தந்தையை வந்து வேட்பாளராக நிறுத்த பிஜேபி முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியில் வருது. இது வந்து கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு இதை எடுக்கிறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் திரைத்துறைக்கு அவங்க பெருசாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபி எப்பொழுதுமே ஒரு பிரபலமான ஆளுங்களை உள்ளே இழுத்து அவங்கள வேட்பாளராக நிப்பாட்டி அதில் ஏதாவது ஒரு லாபம் பார்க்கணுன்ட்டு தான் பார்க்கும். அதை தான் இன்றைக்கி பிஜேபியும் செஞ்சுருக்கு. ஏன்னா நாளை மோடி வந்து கேரளா வர்றதுனால வர்றப்ப அதை அறிவிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால இப்படி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மேலும் எதுமாட்ட விளைவுகளை ஏற்படுத்தும், இன்னும் எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணியில் ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthikreports சேனலில். நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.